ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மெனுன்னு தான் சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா கோதுமையில் அடை தட்ட போகிறோம். ஸோ நம்ம வெஜிடேபிள்ஸ்லாம் போட்டு தட்டுறதுனால ரொம்ப ஹெல்த்தியுமே கூட. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் மூணு அழாக்கு மாவு எடுத்துக்கிறேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வேறு எந்த மாவுமே இதில் மிக்ஸ் பண்ணலை. இது வந்து வெறும் கோதுமை மாவில் மட்டும்தான் செய்கிறேன். இந்த உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான் ஈவனாக அந்த உப்புமே ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இப்போ நம்ம காயெலாம் வந்து வதக்கி வச்சுக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம எப்பவும் போல் கடுகு அண்ட் உளுத்தம்பருப்பு. இதை கடுகு நல்லா பொரிஞ்சிடணும். உளுத்தம்பருப்பு ரொம்ப செவக்க வேண்டாம், கொஞ்சம் செவந்தாலே போதும். இது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை அண்ட் வெங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட என்ன வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சூப்பராக சாஃப்டாகவே இருக்கும். நான் வந்து பீன்ஸ், கேரட், அதுக்கப்புறம் தக்காளி, குடமிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். ஸோ உங்ககிட்ட பீட்ரூட் இருந்தால் நீங்கள் பீட்ரூட் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எதுவுமே அவாய்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நல்லா சாஃப்டாக இருக்கும். கிறிஸ்பியாக வேணும்னாலும் நம்ம கிறிஸ்பியாக எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டேஸ்ட்டுக்கு பச்சை மிளகாய் அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம மாவு வச்சுருந்தோம்ல அதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம தண்ணி விட்டு மாவு பார்த்திங்கன்னா பூரி மாவை விட இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு அடை தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சாஃப்டாகவும் வரும். நீங்கள் கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா அடை தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஆனால் அடை வந்து சாஃப்டாக இருக்காது. அதனால வந்து எந்த அளவுக்கு நம்மளால் சாஃப்டாக பிசைய முடியுதோ அந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் வந்து ஹாட் வாட்டர் தான் இதில் விடுறேன். அப்போ இன்னுமே சாஃப்டாக இருக்கும். நான் வந்து மூணு அழாக்கு மாவுக்கு ரெண்டரை அழாக்கு தண்ணி விட்டுக்கிறேன். இந்த காய் இதெல்லாமே கரெக்டாக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து காய் ஆல்ரெடி வதக்கிட்டோம்ல, அதனால் அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ மூணு அழாக்கு மாவுக்கு ரெண்டரை அழாக்கு சுடு தண்ணி விட்டுக்கிட்டேன். இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுருங்க. இந்த சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு வாழை இலை, அப்படி இல்லைன்னா வந்து ஒரு எண்ணெய் கவர் இல்லை பால் பேக்கெட் கவர் இந்த மாதிரி எது இருக்கோ அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு தட்டிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக ஆக்கிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து ரொம்ப தின்னாக தட்ட வேண்டாம், கொஞ்சம் தடியாக தட்டிக்கோங்க. அப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் மெலிசாக தட்டிக்கலாம். ஸோ அப்போ நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், மேலே நல்லா ரெட்டிஷாக இருக்கும், அதே மாதிரி உள்ள நல்லா சாஃப்டாகவுமே இருக்கும். இப்போ வந்து ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இதை ரெண்டு தடவை நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் செவந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கேழ்வரகு மாவுலேயும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா அரிசி மாவில் கூட செய்யலாம். கோதுமை மாவில் வந்து எல்லாத்தோட ரொம்ப சாஃப்டாக இருக்குது நான் ட்ரை பண்ண வரைக்கும் பார்த்தா. அதனால நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறதுனால இது ஹெல்த்தியும் கூட.
நீங்கள் வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து கோகனட் சட்னி, அப்படி இல்லைன்னா வந்து டொமேட்டோ சட்னி, இந்த மாதிரி எது வேணால் வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த சைட் டிஷ்ஷுமே இல்லாமல் கூட சாப்பிட்லாம். ஏன்னா இந்த நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லாவே இருக்கும். அண்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க சின்ன பசங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இல்லை சின்ன சின்னதாக தட்டி ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். ஹெல்த்தியும் கூட. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டடா பாய்.